கமல் சொன்னது என்னைக்குமே புரியாது. ஆனா இது உடனே புரிஞ்சு உடனே ஹைலைட் ஆனதுதான் பெரிய விஷயம். அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல எந்த மொழி அறிஞரோட அடிப்படையை இது அறிக்கை அடிப்படையை வச்சு ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்தாங்க அவங்க? திருமாவளவனே என்ன சொல்றாரு அந்த கட்சியோட தலைவர், என்ன திட்டிட்டு தான் இருப்பான் திமுக காரன், நான் என்னப்பா பண்றது? ஆஹ் தமிழ் நடிகர் சங்கம் வேணும்னு கேட்ட போது அதெல்லாம் வேணாம், இந்திய நடிகர் சங்கமே இருக்கட்டும், தமிழ்லாம் வேண்டாம் தனியான்னு சொன்னாரு. அது கமலுடைய நிலைப்பாடு. கர்நாடகக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஒரே ஒரு பிரச்சனை இப்ப என்னன்னா, கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள். கமல் பேசுனதை அப்பா அவர் சாதாரணமா சொல்லியிருக்காரு. அவர் ஒரு விழால சாதாரணமா தான் சொன்னார். அது அது வந்து திராவிட மொழி குடும்பம்னு இருந்த புக்கை வச்சு அவர் சொன்னார். திராவிடம் தான் தமிழுக்கு பிரச்சனை. நீங்க எப்பெல்லாம் பெருமையாக பேசுகிறார்களோ அப்பெல்லாம் திராவிடர்கள், எப்பெல்லாம் பழிதீர்த்து திட்ட வேண்டுமோ அப்பெல்லாம் தமிழர்கள்னா அதுக்குதான் நாங்க என்ன சொல்லுவோம், திராவிடம் வேண்டாம் தமிழ்னே சொல்லுங்க. சார் இந்த எம்பி தேர்தலுங்கிறலாம், ராஜ்யசபா நியமனம்ங்கிறதெல்லாம் அது வந்து ஒரு ஒரு அரசியலுக்காக கொடுக்கறது தான்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக அரசியல் களத்துல வந்து எப்பயுமே மொழி போறதா பேசு பொருளாவே இருக்குது. இந்த இடத்துல ஒரு மொழி போரை வந்து நான் வந்து மன்னிப்பே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார் அவரு ஆக்சுவலா பாக்கணும்னா கமல் சொன்னது என்னைக்குமே புரியாது. ஆனா இது உடனே புரிஞ்சு உடனே ஹைலைட் ஆனதுதான் பெரிய விஷயம். அவரு அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. இதுல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்லும் பொழுதே வந்து இங்கிருந்து பார்க்கும் பார்வை இப்படிதான் இருக்கும், அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா வேற ஒரு பார்வை இருக்குங்கிறதையும் சொல்லிட்டாரு. அவர் அவர் தெளிவா சொல்லிட்டார், நான் என்னுடைய பார்வை இப்படி, நீங்க நார்த்ல இருந்து பார்த்தா வேற ஒரு பார்வை உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொன்னது வந்து இது எங்களை ஒரே மொழி குடும்பம், என் மொழியிலிருந்து தான் வந்தது அவருடைய மொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ஒரே ஒரு கருத்து தான். முதல்ல இது போன்ற ஒரு இடத்துல அவர் இது சம்பந்தமா பேசியிருக்க வேண்டாம்ங்கிறது பலருடைய கருத்தா இருக்கு. இந்த இடத்துல அதுல பேசியிருக்க வேண்டாமேங்கிறது ஒரு கருத்தா இருக்கு. சரி, அவருடைய கருத்துக்குள்ள வருவோமே. அவர் வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற அந்த தலைப்புல என்னுடைய தமிழிலிருந்து தான் இவரது வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல கன்னடத்துக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்காங்க.
ஆமா சார்.
செம்மொழி அந்தஸ்து ஒரு ஒரு மொழிக்கு கொடுக்கும் போதே அது தானே உருவான மொழியாத்தான், அது வந்து எதையும் சார்ந்து இருக்க கூடாதுங்கிறது தான் அதனுடைய அடிப்படை விதி. அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல எப்படி கொடுத்தாங்க செம்மொழி அந்த செம்மொழி அந்தஸ்து எப்படி, எதை வச்சு?
அதான் சார், இப்போ இப்போ மொழி இப்போ மொழியியல் அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் இங்க சவுதர்ன் சதர்ன் இந்தியாஸ்ல இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the லாங்குவேஜஸ்க்கு வந்து டிராவிடியன் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கு மூல மொழி வந்து தமிழ், தமிழ்ல இருந்து மற்ற மொழிகள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இங்க பிலாசபிக்கலா ஹிஸ்டாரிக்கலா ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ண ஃபேக்ட்ஸ் தானே.
அதுதான் சொல்ல வரேன். அப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல எந்த மொழி அறிஞரோட அடிப்படையை, இது அறிக்கை அடிப்படையா வச்சு ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்தாங்க அவங்க? அன்னைக்கு கண்டிச்சிருக்கலாம், நம்ம சொல்றது அன்னைக்கு கேட்டிருக்கலாம். செம்மொழி அந்தஸ்து இல்லை, என் தமிழிலிருந்து வந்தது. நம்ம சொல்றது நம்முடைய தமிழ் மூத்த மொழி, உலகின் மூத்த மொழி தமிழ் தான், அதுல இருந்து வந்ததுன்னு சொல்லியிருக்கலாம். அன்னைக்கு அன்னைக்கெல்லாம் பேசல. சரி, இதே கமலுடைய நிலைப்பாட்டுக்காக கேட்கிறேன். ஆஹ் தமிழ் நடிகர் சங்கம் வேணும்னு கேட்ட போது அதெல்லாம் வேணாம், இந்திய நடிகர் சங்கம்னே இருக்கட்டும், தமிழ்லாம் வேண்டாம் தனியான்னு சொன்னார். அது கமலுடைய நிலைப்பாடு. அன்னைக்கெல்லாம் வந்து அவருக்கு வந்து தனியா தமிழ்னு தெரியல, ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுக்கும்போது எதிர்ப்பு தெரியல, அவருடைய படங்கள்ல பேர் வைக்கும் போதெல்லாம் அவருக்கு வந்து தமிழ்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு கட்டாயம். நான் என் சிலருடைய பார்வை, நண்பர்கிட்ட கலந்து பேசும்போது சிலருடைய பார்வை எப்படி இருக்குன்னா, ஜெயிலர் பட விழால திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஆஹ் ராஜ்குமார் அவர்களுடைய மகன் சிவராஜ்குமார் அவரை பார்த்து என்னுடைய ஃபேமிலி, எங்க அண்ணன் ஃபேமிலி, நாங்கெல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி எல்லாம் பேசிட்டார். அவங்க எல்லாம் ஒரே குடும்பம், நாங்கெல்லாம் நாங்க அப்படி இருப்போங்க, எங்க அண்ணாலாம் அவர் சொல்லிட்டார். இப்ப இவருக்கு ஒரு நிர்பந்தம், தானும் அதுக்குள்ள மெர்ஜ் ஆகணும், தானும் அதுக்குள்ள போகணுங்கிறதுக்காக தான் அவர் அதை சொன்னார். இதுல அடிப்படையே தவறு. திராவிட மொழி குடும்பம், அதுல இருந்து தமிழ், தமிழ்ல இருந்து வந்ததுங்கிறது இவங்க சொல்றாங்க இல்லையா? இவங்க சொல்லக்கூடிய கால்டுவெல் ஏற்படுத்தின தேரி தான் அந்த தேரி, அதுதான் தேரி. கால்டுவெல் கால்டுவெல் என்ன சொன்னாரு theory? There is a language proto Dravidian, அதிலிருந்து தான் தமிழ் வந்ததுன்னாரு. அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
புரோட்டோ டிராவிட் சார், புரோட்டோ டிராவிடன் வந்து தமிழ் இங்க இருக்கிற டிராவிடியன் லாங்குவேஜ்ல வந்துட்டுன்னு சொன்னாரு. புரோட்டோ டிராவிடனா அவர் வந்து சொன்ன மொழியே தமிழ் தானே
அப்போ நான் என்ன சொல்றேன் சார், நான் வேறு ஒரு வந்து அனுப்பி வந்தேன், ஆனால் அனுப்பியவர் கார்த்திகேயன் தான். கரெக்டா இருக்குமா? என்ன ஒருத்தர் அனுப்புனார் சார், கார்த்திகேயன் சாமி.
சார்?
யார் சார் அனுப்புனது? கார்த்திகேயன் சாமி அனுப்புனார். அதாவது அவருக்கு முன்னாடி எல்லிஸ் அவர்கள் எழுதின புக்கை நீங்க பார்க்கணும். தமிழ் தான் மூத்த மொழின்னு அவர் சொல்லியிருக்காரு. தமிழ் தான் இங்கே மொழி, அதாவது மூத்த மொழி எல்லிஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதற்கு முன்னாடி அறிஞர்கள் எல்லாருமே சொன்னது தமிழை தான் சொன்னாங்க.
அததான் சார் இப்ப கமலஹாசனும் சொல்லியிருக்காரு.
ஆஹ் இல்ல சார், அது அதுதான் சார் சொல்றேன். அதாவது எங்கள் தென்னிந்திய மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லியிருந்தா அண்ணன் தம்பி, நாங்க சகோதரர்கள், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்கிறதே வந்திருக்கும் சார். இவர் திராவிட ஐடியாலஜில இவர் வந்து அந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ணும்போது தான் அது தவறாக எடுத்துக்கொள்ளப்படுது. அது வேற ஒண்ணும் கிடையாது.
அப்ப தவறா இதை வந்து எடுத்து பிரச்சாரம் பண்றவங்க யாரு?
அது அது
இப்ப கன்னட மொழி அமைப்புகளோ இல்ல பிஜேபி அமைப்புகளோ தானே?
இல்ல சார், அது வந்து சார் எல்லாம் இல்ல சார், பிஜேபி அங்க ruling party Congress sir.
Congress party அதான் சார்.
D K Shivakumar sir அவர் சொல்லிருக்கலாமே சார்.
இப்போ வந்து சார் இப்போ வந்து அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு ஃபேக்ட்ஸ், இது வந்து பிலாசபிக்கலான ஃபேக்ட்ஸ். இப்போ வந்து படிக்கிறவங்க அகாடமிக்கா பண்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து டிஸ்கஷன்ஸா இருக்கும். இப்போ நீங்க அதை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும், மக்கள் மனத்தை புண்படுது. இப்போ ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்டா சொல்லும் போது எப்படி அவங்க மனசு புண்படும்? அதுதான் இங்க மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு.
அதுதான் சார், அதுதான் சொல்ல வரேன். அப்ப அங்க இருக்கிறது காங்கிரஸ் தானே. அவர்கள் ஒரே ஒரு போன் போட்டு எப்பா சேம்பர்ல சொல்லி நிறுத்துங்கப்பா, எதுக்கு சண்டை, கேஸ் எதுக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லாம இதுல பாஜக எங்க இருந்து வந்தது? இதுல பாஜக வரதுக்கான வாய்ப்பு இல்லை சார். சார் இப்போ
சார் இப்போ வந்து தமிழிசை சார் தமிழிசை என்ன சொல்றாங்க? அ அவங்களோட மனதை புண்படுத்துறதுக்கு நீங்க வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்கல்ல.
அது அவர் தனி அது ஒரு நபரின் தனிப்பட்ட கருத்து. ஒரு நபர் இப்போ ஒரு தலைவர் கிடையாது சார்.
தனிநபர் கருத்து அல்ல. சார் தமிழ் சார் சார் இப்போ வந்து கவர்னர் இப்போ கவர்னரா இருந்தவங்க தமிழ்நாட்டோட முக்கிய ஃபேஸா இருக்கிறவங்க, பாஜகவோட முக்கிய ஃபேஸ் தமிழ்நாட்டுல இருக்காங்க.
இப்போ
அவங்களோட கருத்து வந்து தனிநபர் கருத்தை மட்டும் தான் எடுத்துக்க முடியுமா?
சரி சார், அப்போ ஒரு கேள்வி வரும். இப்போ அவங்க முன்னாடி கவர்னரா இருந்தாங்க, முன்னாடி தலைவரா இருந்தாங்க, இப்ப அவங்க தனிநபர் கருத்தை எடுக்க முடியாது. அப்படின்னா கவர்னர் அவர்கள் சட்டசபை சட்டமன்றத்திலிருந்து வெளியே போகும்பொழுது ஒருத்தர் கை காட்டி அப்படின்னு சொன்னாரு. அது தனிநபரா, அமைச்சரவையா, மந்திரியா, முதல்வருடைய பொறுப்பா, எப்படி எடுத்தோம் சார்? ஒரு தனிநபர் செய்தியா தான் சொன்னோம். நம்ம என்ன சொல்றோம்னா சார்,
சார் கருத்து தெரிவிக்கிறது வேற, ஒருத்தர் வந்து தப்பு செய்யறது வேற. தப்பு பண்ணா அவருக்கு ம- தண்டனை கொடுக்கலாம். இப்போ வந்து இவங்க வந்து ஒரு கருத்தை தான் சொல்றாங்க. அப்ப கருத்தை சொல்லும் போது அவங்களோட தனிநபர் கருத்து தான் வருமா?
அததான் சொல்றேன் சார், தனிநபருக்கு அதாவது கட்சியோட அதிகாரப்பூர்வ கருத்துங்கிறது என்ன? ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் இருப்பாங்க, தலைவர் இருப்பாங்க, அறிக்கைன்னு வரும், அறிக்கைன்னு வரும். இப்போ திரு விஜய்
அதான் சார் இப்போ இப்போ நீங்க வந்து ஒரு அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனோட ஒரு ஒரு மொழியை கேட்கறீங்களா சார்? அப்படியே மோடியே பேசியிருக்காரு, தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ மூத்த மொழியில இருந்து தானே மற்ற மொழியில வந்திருக்கும் அப்படின்னும் போது அவரு சொல்லணும், அது அதே தானே சொல்றாரு.
அதுதான் சார் சொல்றேன். நான் கமல் சொன்னது சரிதான் தானே சொன்னேன். கமல் வந்து யதார்த்தமாக சொல்லி கேட்கறது பாஜக அதுதான் சொல்றேன், தவறுதான் சார்.
ஆனா ஒரு மன்னிப்பு கேட்கணும்னு கேட்கறத ஏ- நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அது அவர்கள் தவறா. இப்போ நான் என்ன சொல்றேன் சார், ஏன் இப்போ ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்கோம் சார், நான் வந்து பக்கத்துல உட்காந்துருக்கோம், எங்க அம்மா நல்லவங்க அப்படின்னு சொன்னா நான் பக்கத்து வீட்டுக்காரன் கெட்டவன் நான் சொன்னதான் அர்த்தம் கிடையாது சார். ஆனா அவன் என்ன நினைப்பானா அப்படிதான் நினைப்போம். கர்நாடகத்துக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். எல்லா மக்களும், எல்லா மொழிக்காரர்களும், யாரும் கிடையாது, எல்லா மொழிக்காரர்களும் மொழி உணர்வு, நம்முடைய தேச உணர்வு, நம்முடைய இன உணர்வு, இன உணர்வு இருக்கும். அதுல உணர்ச்சி அதற்கு ஒரே ஒரு பிரச்சனை இப்ப என்னன்னா, கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள். கமல் பேசுனத எப்பா அவர் சாதாரணமா சொல்லியிருக்காரு. அவர் ஒரு விழால சாதாரணமா தான் சொன்னார். அது அது வந்து திராவிட மொழி குடும்பம்னு இருந்த புக்கை வச்சு அவர் சொன்னார். நீங்க பெருசுபடுத்தாதீங்கன்னு அதை நிறுத்தி இருக்கலாங்கிறதா என்னுடைய கருத்து. அதை நிறுத்தி இருக்கலாம், அது வந்து பெருசுபடுத்துற அவசியமே கிடையாது. இன்ஃபேக்ட் இது வந்து அவருக்கு ஒரு விளம்பரமா தான் அமைஞ்சது ஒழிய அவருக்கு மைனஸ் கிடையாது, கமலுக்கு மைனஸே கிடையாது. இது அவருடைய பார்வையில்
ஆனா அது கர் சரி இப்போ வந்து க கர்நாடகா ஒரு முக்கியமான ஸ்டேட்ல நிறைய ஸ்கிரீன்ஸ் இருக்கு. அங்கன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும்போது அதை வந்து நம்ம தடுக்கிறது ஒரு கரெக்டான விஷயமா?
சார். அப்போ இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு சார். கன்னட படம் இங்க வரக்கூடாது, தமிழ் படம் அங்க போக கூடாது, நிறைய நடந்திருக்கு சார். இந்த மொழி சார்
அது இன்டெரக்டா பார்க்க அது இன்டெரக்டா பார்க்கும்போது, இண்டஸ்ட்ரியா பார்க்கும்போது, ஒரு Cinema இண்டஸ்ட்ரியா பார்க்கும்போது இந்தியாவோட எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே அது பாதிப்பை தானே ஏற்படுத்தும், இந்த மாதிரி மொழி சண்டை போடுறதோ.
கண்டிப்பா சார். நம்ம வந்து ஹிந்தி படம் வரக்கூடாதுன்னு தடுத்திருக்கோம். நம்ம ஊர்ல நேரடி ஹிந்தி படம் வரக்கூடாதுன்னு தடுத்திருக்கோம். கன்னட படம் வந்து ராஜ்குமார் காலத்துல ஒரு படம் வந்த போது பிரச்சனையான போது அதற்கு பிறகு தமிழ் படமே வரக்கூடாதுன்னு அவங்க சண்டை போட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு சட்டன் ஸ்டேஜ்க்கு அப்புறம் வர ஆரம்பிச்சு சார். இது வந்து மாறக்கூடியது. இன்னைக்கு ஒரு நிலை நட இன்னைக்கு ஒரு ஒரு சில சம்பவங்கள் நடக்குதுன்னா இன்னைக்கு அது நடக்குது, நாளைக்கு இப்போ ஆஹ் சத்யராஜ் நடிச்ச அந்த பாகுபலி திரைன்னு சொன்னா சத்யராஜ் ஏற்கனவே எங்களை பத்தி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும்னு சொன்னாங்கல்ல, வருத்தம் சொன்னாரா இல்லையா?
சார், அது ஒரு சூழல் சார், ஒரு சூழலுக்காக, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப இது வந்து நாளைக்கே தீர்ந்து போலாம், இந்த பிரச்சனை நாளைக்கு தீர்ந்து போலாம் சார். இது வந்து நிலைக்கக்கூடியது அல்ல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அரசியல் காரணங்களுக்காக வருவதும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது பழிதீர்க்கும் சம்பவத்துக்காக வருது. இப்போ இலங்கையில வந்து தமிழர்களை கொத்து கொத்தாக அழித்தார்கள் என்றால் அது என்னைக்குமே மாறாது, அந்த சம்பவங்கள் மாறாது, அது வந்து நிலைச்சு நிற்கும். எப்படியா எங்களை இனத்தையே அழிச்சேங்கிறது வேற. ஆனால் இங்க ஒரு மொழி அவர் சொல்லிட்டாரு, அது புரிஞ்சுக்கிட்டதுல தப்பாயிடுச்சுங்கும் போது நாளைக்கே சம்பவங்கள் மாறலாம், நிலைமைகள் மாறும். இப்ப அரசாங்கம் யாரு? கர்நாடக அரசாங்கம் யாரு?
கர்நாடகா.
அவங்க கூட்டு பேசி ஏ எதுக்குப்பா பாரு, இப்ப நம்ம பேசுனா இவங்க சொல்ற டைலாக் தான், நம்ம பேசுனா பிஜேபி உள்ள பூந்துரும், தயவு செய்து வராதீங்க பேசாதீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த சேம்பரையோ நடிகர்களையோ கூப்பிட்டு பேசலாம். சிவராஜ்குமார் ஒரு கருத்து சொன்னார், நான் வந்து அவர் சொன்னது கை தட்டல, அவர் வந்து அண்ணன் தம்பி அண்ணன் தம்பின்னு சொன்னதுக்கு தான் கை தட்டினேன், ஆனா அது வந்து காட்டும் போது திரையில் தவறாக புரிந்து கொள்ளப்படுதுன்னார். அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் இவருடைய பேச்சும் தவறாக புரிந்து கொள்ள. ஆனால் தமிழ் தான், தமிழ் வந்து இங்க மூத்த ஒன்னே ஒண்ணுதான் சார். நீங்க தென்னிந்திய மொழி குடும்பம்னு சொல்லணும், திராவிட மொழி குடும்பம் சொல்ற வரைக்கும் இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். நீங்கள் தென்னிந்திய மொழி குடும்பம்னு சொல்லுங்க சார், தமிழ் தான் சார் நிற்கும், தமிழ் தான் நிற்கும். பட் கன்னடத்தோட நீங்க கிராமர் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் கலந்து.
சார் நீங்க நீங்க வந்து Dravidian Dravidian group of languages சொன்னாலும் தமிழ் நிக்க தான் போகுது. அதுதானே ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் இருக்கு.
நான் தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன் சார்.
ஆனா இப்போ வந்து அந்த அந்த திராவிடம் என்ற மொழி அந்த அந்த வேர்டு தான் இங்க எல்லாத்துக்கும் பிரச்சனையா இருக்கும்.
நான் என்ன எஸ், திராவிடம் தான் தமிழுக்கு பிரச்சனை, திராவிடம் தான் தமிழுக்கு பிரச்சனை. நீங்க எப்பெல்லாம் தமிழ், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த திராவிட மாடல் தலைவர்கள் அவர்களுடைய தந்தையில இருந்து சொல்றேன், தமிழர் தந்தையில இருந்து சொல்றேன், எல்லாரும் ஈவே ராமசாமி நாயக்கர்ல இருந்து சொல்றேன், ஒன்னே ஒண்ணுதான் பார்க்கணும். எப்பெல்லாம் பெருமையாக பேசுகிறார்களோ அப்பெல்லாம் திராவிடர்கள், எப்பெல்லாம் பழிதீர்த்து திட்ட வேண்டுமோ அப்பெல்லாம் தமிழர்கள்னா அதுக்குதான் நாங்க என்ன சொல்றோம், திராவிடம் வேண்டாம் தமிழ்னே சொல்லுங்க, தமிழர்னே சொல்லுங்க, அவ்வளவுதானே. இப்ப கமல் பேசுனது நான் எப்படி சரியா நான் சொல்றேன், கமல் பேசுனது தவறில்லை, ஆனால் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லைங்கிற அதே கோணத்துல சொல்றேன். திராவிடம் என்று சொல்லாதீர்கள், தமிழர்கள் என்று சொல்லுங்கள். தமிழிலிருந்து இப்ப அதுக்கு பிறகு நீங்க லாங்குவேஜ் எடுத்து பாத்தீங்கன்னா சொல்ல போறீங்க சார்.
அதான் சார், இப்போ வந்து ஒரு ஒரு மொ- ஒரு மொழியில அறிஞர் வராருன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து பேர் வைக்கிறாருன்னா, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பேர் வந்து இந்துஸ்தானி, சிந்து நதியை பேஸ் பண்ணி இந்துஸ்தானி வச்சது வெளிநாட்டுக்காரங்க. அப்படின்னும் போது இங்க நம்ம வந்து அதிகமாக பாரதம் அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்றோம். இப்போ டிராவிடியன் லாங்குவேஜஸை பத்தி யார் வந்து ரிசர்ச் பண்றாங்களோ அவங்க தமிழ்ல அவங்களுக்கு பேர் வராதனால தமிழுக்கோ இல்லை இங்க இருக்கிற வேர்ட்ஸ்லோ எது வந்து இங்க வந்து பயன்படுத்துறாங்களோ அதை வச்சு டிராவிடியன் ஒரு வேர்டை வைக்கிறாங்க. அப்படின்னும் போது அதுக்கு அரசியல் சாயம் பூசுறது யாரோட பொறுப்பு?
இல்ல சார், அதான் இந்த திராவிடியன்ற பேரை நீங்க சொன்னதே கால்டுவெல் சொன்னதுக்கே நீங்க பார்க்கணும். அவருடைய புஸ்தகத்தை நல்லா பாருங்க, அந்த கம்பேரிட்டிவ் கிராமர் ஆஃப் சவுத் அந்த ஸ்டடி லாங்குவேஜ் படிங்க நீங்க. அவர் தெளிவா சொல்றாரு, எங்கிட்ட தமிழ் இங்க எனக்கு வந்து சவுத் இந்தியாவை தனியா பிரிச்சு சொல்ல எங்கிட்ட ஏன் பிரிச்சு சொல்லணும், அவருடைய காரணம் என்ன, அவர் எதற்காக இங்க வந்தார்? அவர் ஒரு clerk sir, is not sir historian sir. Our historian, our ஆராய்ச்சிக்காக வந்தவர் அல்ல.
தர்க்க வேலைக்கு வந்துட்டு அவர் கூட இருந்து பண்ணாரு, அவ்வளவுதான். அப்போ ஒரு ஹிஸ்டாரியன் சொன்னதை எடுப்போமா? ஹிஸ்டாரியன் சொன்னதுலயே நமக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கு. அப்ப இவர் சொல்றதை வந்து ஒரு வேலைக்கு வந்தவரே நான் வந்து ஆராய்ச்சி பண்ணேன் சார், இருபது வருஷம் இங்க இருந்து பத்தா இப்போ பதினஞ்சு வயசு வரைக்கும் இங்க இருந்து பத்தாவதுல மாணவர் மன்றம் எழுதுற பையன், மாணவர் மன்ற தேர்வுன்னு ஒண்ணு இருந்தது சார், அதுல வந்து அறுபது மார்க் வாங்குறான் சார். ஆனா மூணு வருஷத்துல வந்து கால்டுவெல் தமிழை இலக்கண சுத்தத்தோடு படித்து விட்டார், அவர் இலக்கணம் எழுதி விட்டார், அதை பத்தி அடிப்படையாக எழுதினார், இலக்கணத்தின் அடிப்படை. எப்படி சார்? அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, வியாபார நோக்கம், அவர்களுக்கான பரப்புதல் நோக்கம் இருந்தது, அது வந்தது சார். இன்னைக்கு நாங்க திருப்பி சொல்றோம் திராவிடியன் லாங்குவேஜ், திருப்பி திருப்பி சொல்றோம் ஒரே ஒரு விஷயம். அவரே புக்ல எழுதுறார், திராவிடியன்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு. அந்த ஹக் அவர் எழுதுன புக் இருக்கு, அதனுடைய நெக்ஸ்ட் வருஷன் கால்டுவெல்லோட புக்கை வந்து அவரு ஹக்குன்றவர் எழுதுற அடுத்தது கொன்றார், அந்த ஒரு புக் இருக்கு, I think Haq தான் நினைக்கிறேன், தமிழ் அது சரியா கொஞ்சம் இதுவால. அவர் வந்து ஒரு புக் எழுதுறாங்க. எப்படி போடுறாங்கன்னா அந்த புக்ல the name Dravidian is suppose to be called South Indian sector of a particular sector of Brahmins எழுதுறாங்க சார். அப்போ நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு இருந்த பேரை நீங்கள் தூக்கி திராவிடம் தமிழுக்கு என்று சொல்லி இங்க தமிழோட பெருமையை குறைக்க நாங்க என்ன சொல்றோம், புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்னு சொல்லாதீங்க, this is Tamil language. அப்ப அதுல இருந்து அதுல இருந்து ஆரம்பிப்போம் ஆராய்ச்சியை. நீங்க தமிழ் மொழி குடும்பம், தென்னிந்திய மொழி குடும்பத்தை இதெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்கிறோம். நாங்க திருப்பி சொல்றோம், தமிழை தாங்கி மூத்த குடி, இதை குறைக்காதீர்கள், டிராவிடியன் லாங்குவேஜ்னு சொல்லாதீர்கள், தமிழ் சொல்லுங்கள். அதைத்தான் திருப்பி சொல்றோம். நீங்க அதான் அந்த வித்தியாசம்.
இப்போ வந்து ஸோ இப்போ இருக்கிற மொழிகளுக்கு வந்து தமிழ் வந்து தாய்மொழி, சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்லன்னு சொல்லும்போது நிறைய பேர் கோத்து வராங்களா சார்? அப்போ அமித்ஷா வந்து இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி வந்து சான்ஸ்கிரிட்னு பேசுறாங்க, அப்போ ஏன் யாரும் கோத்து வரல அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல.
நல்ல கேள்வி சார். ஆனா வந்து இதுலயும் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அமித்ஷா வந்து திரு அமித்ஷா எது பேசினாலும் இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றவங்க கொஞ்சமான சரியா சொல்லணும். இவங்கள்ட்ட மொழி அறிஞர்கள் இருக்காங்க, இந்தியில போய் பாட்டு பாடக்கூடிய எம்பியே இவங்கள்ட்ட இருக்காங்க. இந்தியில நார்த்ல போய் பாட்டு பெல்லாம் பாடுறாரு இந்தியில, அவர் தெளிவா சொல்லியிருக்க மாட்டாரா சார்? அமித்ஷாஜி என்ன சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு, Hindi is the friendly language of all languages, Hindi is friend of all languages அப்படின்னா என்ன சார்? நண்பன். அவர் சொல்ல, இப்போ அவர் சொன்னது என்ன சொன்னாரு ஹிந்தியில, ஹிந்தி லக்பக் பாரத் கா பாஷா மே லக்பக் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the language. அவரே இந்திய மொ தமிழுக்கெல்லாம் தாய்மொழின்னு சொல்லவே இல்லை, மோஸ்ட் ஆஃப் the language அவர் மீன் பண்றது. நான் திருப்பி சொல்றேன், மோஸ்ட் ஆஃப் the லாங்குவேஜ்ன்ற வார்த்தையோட சொல்றேன். சவுத்துல அஞ்சு ஸ்டேட் இருக்கு சார், அஞ்சு ஸ்டேட் இருக்கு சார். அதை விட்டீங்கன்னா நம்முடைய இப்போ அரசியலமைப்பு சட்டப்படி நமக்கு இருக்கிற ஸ்டேட்டை கணக்கு பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு அந்த பக்கம் இருக்கு சார். அவர் என்ன சொல்லுவாரு, அவருடைய பார்வை, இப்ப கமலுடைய பார்வை, கமலே சொன்னது அவர்கள் அங்கிருந்து பார்க்கும் பார்வை வேறு மாதிரியாக இருக்கும்னு சொன்னார். அப்போ நம்ம என்ன சொல்றோம், அமித்ஷாஜி என்ன சொல்றாரு, most of the languages this will be the mother mother. அதாவது நீங்க அதிகமான மோஸ்ட்லி அப்படின்லாம் நீங்க கொண்டு மியர்லிலாம் நீங்க என்ன வேணா வார்த்தையெல்லாம் சொல்லுங்க சார். ஏன் அதை எல்லாத்துக்கும் சொன்னாரு நீங்க மாத்தி சொல்றீங்க? இங்க ஏன் மாத்தி சொல்றீங்கிறதான் கேள்வி சார். அதிகப்படியான வருமானம் அப்படிங்கிறதுக்கும் ஒட்டுமொத்த வருமானம்ங்கிற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கு சார்.
ஆமா.
அதிக இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மொழிகளுக்கு அது தாய்மொழியாக இருக்கலாம் அப்படிங்கும்பொழுது ஒட்டுமொத்த மொழிக்கும் அவர் எப்படி சொன்னார்? அவர் சொல்லவே இல்லையே. ஒரு தொண்ணூ பத்து சதவீதம் அவர் சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் மூத்த மொழி. திருப்பி திருப்பி சொல்றாங்க அவரு, நான் இந்திக்காரன் அல்ல, நான் குஜராத்தி, நான் குஜராத்தி, என்னுடைய தாய்மொழி ஹிந்தி கிடையாது, குஜராத்தி. ஆனால் எல்லா மொழிகளுக்கும் நான் இப்ப வந்து தாய்மொழியை படிங்கன்னு தான் சொல்றேன் எல்லாரையுமே. ஆனா இங்க எல்லா இடத்துலயும் ஹிந்தி வந்து நட்பு மொழியா எல்லாத்தோடய கலந்து போச்சுங்கிறாரு. நீங்க திருப்பி சொல்ற ஒரு விஷயம் புரியுங்களா? இவங்க திருப்பி திருப்பி சொல்ற இடத்துல ஹிந்தி திருப்பி கொண்டு வந்துருவாரு, இம்போசிஷன், ஹிந்தி இம்போசிஷன் சொல்றாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி ஆறுல ஹிந்தி திவஸ் கொண்டு வந்தது யாரு? திரு மன்மோகன் சிங்.
காங்கிரஸ் கவர்மெண்ட்.
திரு மன்மோகன் சிங். அதை ஹிந்தி திவஸ்க்கு ஹிந்தியில பேசின பெருமைக்குரியவர் யார்? மேடையில போய் ஹிந்தியில பேசி ஹிந்தி திவஸ் கொண்டாடுங்கள்னு சொன்னவர் யாரு? இவங்க கூட நிக்கிற ப சிதம்பரம். ப சிதம்பரம். சரி, அரசியலமைப்பு சட்டத்துல இந்தி பாஷை பாதுகாக்கப்பட வேண்டும், அது முன்னேற்றத்திற்கு எல்லா வழிகளும் செய்ய வேண்டும் எழுதினது யாரு?
அப்போதைய அரசியலமைப்பு.
ஹிந்திக்கு அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு இல்லையா சார்? ஹிந்திக்குன்னு ஒரு இது இருக்கு, அதுபடி நீங்க ஹிந்தி should be preserve அது சொல்ல. அப்போ அதெல்லாம் திணிப்பு வராதா சார்? அப்ப இவரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் புதுசா ஹிந்திக்கும் இங்கிலீஷ்க்கெல்லாம் ஒரு கிராமர் கண்டுபிடிச்சி பாஜகவினர் சொல்வது மட்டும் இங்க வேற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணப்பட்டு இவங்க சொல்றதெல்லாம் வேற மாதிரி வருமா சார்? அப்போ அவர் சொல்லக்கூடிய பொருள் புரிஞ்சுக்கிங்க. அதே சொல்றேன், ஹிந்தியிலே சொன்னாரு லக்பக் அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படி அப்படி வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம் நீங்க. அப்போ அவர் தமிழை குறைச்சே சொல்லலையே சார். பிரதமர் எங்க போனாலும் உலகின் மூத்த மொழி தமிழ்னு சொல்லிட்டு இருக்காரு, மூத்த மொழி தமிழ்னு சொல்றாரு. அப்போ பாஜக வந்து திருப்பி ஹிந்தி கொண்டு வந்துட்டார்கள், அமித்ஷா பேசிவிட்டார்கள்னு இவங்க சொல்றத அந்த சரியான இந்தியை போட சொல்லுங்க, டெலிகாஸ்ட் பண்ண சொல்லுங்க, பண்ணிட்டு இவங்க சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம்
அடுத்ததா பார்க்கும்போது அதுக்கடுத்தா பார்க்கும்போது கமலஹாசன் வந்து திமுக சார்பா மக்கள் நீதி மையத்தோட சார்பா வந்து எம்பி எலெக்ஷன் எம்பி தேர்தலுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார். இது வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டுல நடந்திருக்கு சார். இந்த மாதிரி நடைமுறைகள் தமிழ்நாட்டுல இருந்திருக்கு. கூட்டணி கட்சிக்கு ஒரு இடம் கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. இப்ப நான் ஏன் கமலுடைய விஷயம் கேட்கும்போது நடைமுறையில இருந்திருக்குன்னு சொன்னேன்னா, திரு எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், எம்பி ஆனாரு. யார் கட்சியில எம்பி ஆனாரு? அதிமுக எம்பி ஆனாரு, ராஜ்யசபா எம்பி அனுப்புனாங்க. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு? எத்தனை படங்கள் வந்தாலும் திமுக மேடைகளிலும் செல்வி ஜெயலலிதா அவர்களை எவ்வளவு தரக்குறைவாக கிண்டல் பண்ண முடியுமோ கேலி பண்ணாரு சார். அவரையே கூப்பிட்டு அவங்க வந்து நீ ராஜ்யசபாவுக்கு போன்னு அனுப்புனாங்க சார். இவர் டார்ச் லைட்டு உடைச்சாரு, ரிமோட்டை உடைச்சாரு, எல்லாம் பண்ணாரு, சரண்டர் ஆயிட்டாரு. கட்சி நடத்த முடியல, அவருக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு பதவி வேணும், தெரிஞ்சு போச்சு, வந்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. இதுல இவங்க எல்லாருமே சார், எல்லா கட்சியுமே ஒரு நேரத்துல கூட்டணி இருந்தவங்க தான், கூட்டணி வெளியில போனவங்க தான். யாருமே அரசியல்ல வந்து நிரந்தரம் இது கிடையாது. கமல் வந்து வாங்கினது வரும்போது வீராவேசமா பேசினாரு, அவருக்கு ஒரே தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. புத்திசாலித்தனமா செஞ்சவர் விஜயகாந்த். கூட்டணி வந்து இருபத்தேழு சீட்டு ஜெயிச்சு எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்தாரு. அன்னைக்கு அவருக்கு ஒரு அந்த ஒரு ஐடியா இதோட வந்தார். இவர் என்ன பண்ணாரு, நமக்கு கட்சி அவர் கட்சிக்காரங்களை யோசிச்சார். இருபத்தேழு சீட் நம்ம ஜெயிப்போம், நாற்பத்தஞ்சு வாங்கிடலாம். இவரு தனக்கு மட்டும்தான் வந்தாரு, வாங்கினாரு, சீட்டு வாங்கி போயிட்டாரு. அவரே சொன்னாரு, நாட்டுக்கு தேவை. என்ன நாட்டுக்கு தேவை?
சார், இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி இருக்காங்க. திமுக கூட்டணியில வந்து எந்த கூட்டணி கட்சிக்கு வந்து சீட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்களோ அது கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அதிமுக கூட்டணியில கொடுக்காம இருக்காங்க. அது இல்லாம அந்த கூட்டணி வந்து வீக்கா இருக்கிறத காட்டுறது இல்லை அப்படின்னு தான் பேசுறாங்களே.
இல்ல கரெக்ட் சார். அதாவது கொடுத்துட்டாங்கிறதுக்காக ஒரு கட்சி பலமா இருக்குன்னு அங்க அர்த்தம் கிடையாது. இப்போ அதிமுக
அப்ப அந்த கூட்டணி கட்சிகள் அதிருப்தி அதிருப்தியில இருக்காங்கன்றது முக்கியமான விஷயம் இல்லை சார். இப்போ வந்து தேமுதிகவோ பாமகவோ
கண்டிப்பா அதாவது அதிருப்தியில ஒருத்தர் இருக்கும் போதுதான் அவருக்கு சீட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு வரணும். அதிருப்தி எல்லாம் இல்ல, நாங்க பேசி தீர்த்துப்போம், எங்களுக்குள்ள நாங்க சீட்டு கொடுத்து எங்க ஆளா ராஜ்யசபாக்கு அனுப்புறோம், அவங்கள்ட்ட என்ன பேசுறோமோ நாங்க பேசிக்கிறோம்னு ஒருத்தர் தைரியமா நிற்கும் பொழுது அதை எப்படி நீங்க வந்து அதிருப்தின்னு எதிர்பார்ப்பீங்க சொல்லுவீங்க சார்?
இப்ப அவங்க தான் மேடையில சொல்றாங்க எங்களுக்கு கொடுக்கற சீட்டை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து என்னத்தை நம்ம எடுத்துக்கிறது?
அரசியல் பேசுவாங்க சார், பேச்சுவார்த்தை நடத்தும். நீங்க எடுத்த உடனே இன்னைக்கு கேட்டு நாளை காலையிலன்ற ஐடியால பாக்காதீங்க, அரசியல்ல பாக்காதீங்க. அவங்க திருப்பி சொல்றாங்க, அதே தேமுதிக சொல்றாங்க, முப்பத்தொன்பது சீட் எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் குறையாம, எங்களுக்கு முப்பத்தொன்பது குறையக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி, அதே அவர்கள் விஜய் அவர்கள் நல்லா பேசினான்னு பாராட்டுறாங்க. எல்லாத்தையும் அரசியல்ல நாலு பக்கமும் பேசுறது வழக்கம் சார், எல்லா இடங்களிலும் பேசுறது வழக்கம். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், திரு வைகோ அவர்கள் நாமினேஷன் ஃபில் பண்றேன்ற வரைக்கும் போயிட்டு இல்ல நான் பண்ண மாட்டேன்னு தூக்கி போட்டு வந்தார் சார், நான் பண்ணலன்ட்டு வந்தாரு சார். அப்போ அது வரைக்கும் கூட்டணி தெம்பா இருந்து அதுக்கப்புறம் வந்தாரா? இல்லையே. அது ஒரு நிலைப்பாடு, ஒரு நிலைப்பாடு. அவங்க ஏடிஎம் கேட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க ஆஹ் ராமதாஸ் அவர்களுடைய அவருக்கும் அன்புமணி அவர்களுக்கும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்ப அந்த கட்சியில இருந்து யாரையும் கொடுக்கல, அவ்வளவு அவருக்கு ஏற்கனவே அன்புமணி கொடுத்தாங்க. அப்ப இப்ப அவங்க கட்சி பிரச்சனையா இருக்கு, கூட்டணி வலுவிழந்துச்சா? கிடையாது. அது உட்கட்சி பிரச்சனை மாதிரி. நான் என்ன சொல்றேன்னா, அதிருப்தியில இருந்ததுனால கமல் வெளியில போயிடுவாருன்னு பயந்து இவங்க அவசரமா கொடுத்தாங்க. அதிமுகவுக்கு என்ன நம்பிக்கை, நம்ம கொடுத்தாலும் இந்த கூட்டணி உடையாது, நம்ம பார்த்து பேசிக்கலாம், அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்க தைரியமா பேசுறாங்க சார். வெளியில சார் டிரான்ஸ்பரன்சி சார், வெளியில பேசுறாங்க சார். ஒரு கூட்டணி கட்சி எனக்கு தரல, ஏ கொடுக்குறேன்ப்பா, ஏ கொடுத்துறேன்ப்பா, இது மக்களிடத்துல ஓப்பனா பேசிக்கிறாங்க. பேசாமலாம் வீட்டுக்குள்ள போய் எல்லாம் பேசலாம். அப்போ வெளிப்படைத்தன்மையா இருக்கிறாங்க. இவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, கட்சியில என்ன சொன்னாங்கன்னா போன வருஷம் கையெழுத்து போட்டோம், போனாரு கையெழுத்து போட்டாரு, ஆஹ் வந்துட்டாரு, அவ்வளவுதான். இப்போ என்ன பேச்சுவார்த்தை, எதுக்கு, எத்தனை இப்ப வரக்கூடிய தேர்தலில் எத்தனை தொகுதி ஏதாவது சொன்னாங்களா?
கிடையாது. கமலுக்கு ஒரு எம்பி போஸ்ட் கொடுத்துறப்ப வாய் மட்டும் போயிடுங்க, முடிஞ்சு போச்சு. இது சிம்பிள் சார். இப்போ நீங்க இது சொல்றீங்க இல்லையா, கூட்டணி கட்சிகள் அதிமுக வலுவிழந்திருக்கலாம் அப்படின்னு. சரி, திருமாவளவன் ஒரு மேடையில பேசுறாரு. இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போது திமுக காரன் வந்து என்ன பாராட்டுவான்னு நினைச்சீங்களா? இதுக்கு கீழேயே கமெண்ட்ல வந்து கண்டபடி திட்டுவான். அது அவனுடைய குணம் அப்படிதான். அதை நம்ம விட்டுட்டு போக வேண்டியதான். அப்ப அது கூட்டணி ஆஹ் வலுவா இருக்கா வலுவிழந்திருக்கா சார்? எந்த விதத்துல சார் அது பார்ப்போம்.
அதான் சார். இப்போ இப்போ அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் elections வந்து திமுக தலைமையில கூட்டணியில தான் இருப்போம்னு சொல்றாங்கல்ல. அப்படின்னும் போது அங்க வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க ஒரு அஜெண்டாவோட இருக்காங்க. இங்க அந்த அஜெண்டா கூட இல்லல்ல.
எஸ், அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க கரெக்டா சொன்னீங்க. அவங்க அஜெண்டா கூட இருக்காங்க, தலைவர்கள் மட்டத்துல தான் இருக்காங்க, தொண்டர்கள் மட்டத்துல தலைவரே சொல்றாரு. திருமாவளவனே என்ன சொல்றாரு, அந்த கட்சியோட தலைவர் என்ன திட்டிட்டு தான் இருப்பான் திமுக காரன், நான் என்னப்பா பண்றது அப்படின்னு வருத்தத்தோட இருக்காரு. அவர் துரை துரைவை அப்படி என்ன சொல்றாரு, எங்க அப்பாவுக்கு சீட்டு கொடுக்கல எனக்கு வருத்தம் தான் அப்படிங்கிறாரு. இப்ப இதையும் நீங்க அந்த டிரான்ஸ்பர் நான் சொன்ன வெளிப்படைத்தன்மையோட பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி வலுவு இல்லாம தான் இருக்கு. ஆனா இதை நீங்க அஜெண்டாவோட இருக்காங்கன்னா என்ன அஜெண்டா? உனக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டேன்ல, உங்க அப்பா கிடையாது உனக்கு கொடுத்துட்டேன், ஏ கமல் வாங்க, உங்க உங்களுடைய கட்சிக்கு சீட்டு இல்லை உங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டேன் போங்க. இப்ப நீங்க அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தலும் போது இப்ப கமல் வந்து அதிக சீட்டு கேட்டு கேட்பாரா? ரெண்டு சீட்டு தானா, ரெண்டு சீட்டு அவருக்கு ராஜ்யசபா கொடுத்தாச்சு, வாய் மூடிட்டு தான் உட்காரணும், அவரால் பேச முடியாது. அப்போ திருமாவளவன் அவர்களும் எம்பியா இருக்காங்க. எம்பியா இருக்கும்போது அவரும் வந்து கூடுதல் கேட்டெல்லாம் போக முடியாது. ஆனால் அவருடைய கட்சி அவர் சின்னத்துல இருக்கிறதுனால வேணா அவர் கேட்கலாம். அவர் கூட வந்தவங்க வந்து திமுக சின்னம். அப்போ அவங்க எப்படி கேட்பாங்க? சோ அங்க வந்து பயம் இருக்கு, விட்டு போயிடுவாங்க. ஐயா ஐயா போயிடாதீங்க வாங்க பேசி கூட இந்தா இந்தா போங்க நீங்க போங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரி, இத்தனை நாள் இல்லாம கவிஞர் சல்மா அவர்களுக்கு எது கொடுத்தாங்க? ஏன்னா கனிமொழி அவர்களை பற்றி இங்க ஒரு இது ஓடுது, அவங்க கட்சியில வந்து அவங்களுக்கு இதுவா இல்ல, பெரிய ஆதரவு இல்ல, அவங்க ஒதுக்கப்படுறாங்கன்னு. ஐயா அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்கய்யா, கனிமொழி அவர்கள் ஆதரவாளர் நண்பருக்கு கொடுக்குறேன். நீங்க கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட ஆட்களை பார்க்கணும். எடப்பாடி அவர்கள் மேற்கு மாவட்டத்தை சார்ந்தவர். நீங்க அந்த மாவட்டத்திலிருந்து ஒருத்தரை கூடி இத்தனை நாள் இல்லாம அவர் எப்போ எம்எல்ஏ இருந்தவரை கூப்பிட்டு வந்து இன்னைக்கு திடீர்னு அவரை எம்பி ஆக்குறோம், எதுக்கு? மேற்கு மாவட்டத்தை நாங்க உங்களை கவலைப்படாதீங்க, நாங்க உங்களால தான் அமைச்சிருக்கோம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் சார், இந்த எம்பி தேர்தலுங்கிறலாம் ராஜ்யசபா நியமனம்ங்கிறதெல்லாம் அது வந்து ஒரு ஒரு அரசியலுக்காக கொடுக்கறது தான். அவங்க போய் ஒன்றும் பெருசா பண்றது இல்லை சார். யார் இது வரைக்கும் பண்ணிருக்காங்க சார்? நம்ம பெரியவர் எடுத்துக்கங்க, பெரியவர் எடுத்துக்கங்க, இந்தியாலே மிகப்பெரியவர் எடுத்துக்க, ராஜ்யசபால தான் போனாரு.
யாரு பண்ணது?
பத்து வருஷமா என்ன சார் பார்த்தோம் திரு மன்மோகன் சிங் அவர்களை? பொம்மை பொம்மையா தான் இருந்தார். அவர் என்ன பண்ணாரு? அப்ப ராஜ்யசபாங்கிறது வந்து ஒரு கணக்குக்கு கொடுக்குறது சார், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகே.
அதை நம்ம பெருசாலாம் எடுத்துக்க முடியாது. இது நீங்க மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் பேசுங்க, வராங்க, தோக்குறாங்க, நிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, அவர்களுக்கு அந்த பொறுப்புகள் இருக்கும். இங்க வந்து கட்சி என்ன இன்னைக்கு கொறடா உத்தரவு போடுது, அதைப்படிதான் இவங்க நடப்பாங்க. இவங்க வந்து அதை மீறி பேச மாட்டாங்க. தொகுதி மேம்பாடு நிதி பேசலாம், அந்த மாதிரிதான் பேசுவாங்க. இவ எனக்கு தெரிஞ்சு கமல் போய் கமல் வந்து ஸ்மிருதி இரானியோட ஒரே ஒரு சின்ன ஒரு debate ல உட்கார்ந்து பேசும்போதே கொஞ்ச நேரத்துக்கு மேல அவரால் தாங்காம பேச்செல்லாம் டைவர்ட் பண்ணி எனக்கு குளிருது, ஸ்வெட்டர் என்னோட கோட் கிடைக்குமா அப்படிலாம் திருப்பி திருப்பிலாம் பண்ணி பார்த்தாரு. ஒரு சின்ன டிபேட்டுக்கே அவரால் தாங்க முடியல சார், டைவர்ட்லாம் பண்ணி பார்த்தாரு. ஆனா இப்போ அங்க போய் பேசணும், இவர் என்ன மொழியில பேசுவாரு, இவர் சொல்றது புரியுமான்னு தெரியல. சசி தரூர் பேசுவது ஆங்கிலம், அதை புரிஞ்சுக்கணும். சசி தரூர் பேசுவது ஆங்கிலம், அது வந்து அதுல உள்ள உச்சபட்ச வார்த்தையெல்லாம் எடுத்து பேசுவார். நம்ம எல்லாம் திணறி தான் பார்ப்போம். இவர் என்ன பேசுறாருங்கிறத டீகோடு பண்ணி லெட்டரா கொடுத்தாதான் ராஜ்யசபால புரிய போகுது. இவரை ஒரு கணக்குக்காக அமைச்சிருக்காங்க, அவ்வளவுதான் சார் இவரோட கணக்கு.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.